நான் அண்மையில் நியூஸ் சேனல்ஸ், யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பார்த்தேன். இங்கே வந்து ஏப்ரல் ப ஐ மீன் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதியிலேருந்து இங்கே வந்து பெருமழை பெய்ய போகுது, வடசென்னை அப்படியே மூழ்கிடும் அப்படிங்கிற
இல்ல இல்ல அதை கேட்கணும்னு தான் நினைச்சேன். வட சென்னை மூழ்கிடும், கடலை சுற்றி இருக்கிற மா
அப்படி அது அதெல்லாம் அப்படிலாம் நடக்க போகிறதாக எனக்கு தெரியல. ஆகஸ்ட் இருபது இருபத்தஞ்சு இந்த தேதிக்குள்ளார அந்த நீலகிரி மலைப்பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படும் சொல்லியிருக்காரு.
ம்.
பெருமழை பெய்யும், நிலச்சரிவு ஏற்படும் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து வானிலை முன்னெச்சரிக்கைகள் வந்து இன்றிலிருந்து இரண்டு நாட்களுக்கு உள்ள வானிலை முன்னெச்சரிக்கையை தான் இந்திய வானிலை ஆய்வுத்துறை சொல்லுகிறது.
சொல்ல முடியும்.
அதுலேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னொரு ஒரு மூணு நாள், ஆக மொத்தம் அஞ்சு நாளைக்கு தான் சொல்ல முடியும். இந்த அஞ்சு நாளைக்கு அப்புறம் உள்ள வானிலையை பற்றியெல்லாம் யா உலகத்தில் யாராலையும் சொல்ல முடியாது.
இப்போ எல்லா இடங்களையுமே பரவலா பேசிட்டு இருக்கிறது இரண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள சென்னை வந்து தண்ணிக்குள்ள மூழ்கிடும் அப்படின்னு தான் பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசக்கூடியதற்கு காரணம் என்ன? அந்த சென்னை சுற்றி இருக்க, கடலை சுற்றி இருக்க மாவட்டங்கள், அந்த ஊர் குட்டி குட்டி ஊரெல்லாம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க, நீரால நிரம்பிரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்? ஏன் திடீர்னு இந்த பேச்சு வந்தது?
நான் அண்மையில் சில நியூஸ் சேனல்ஸ், யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பார்த்தேன். இங்கே வந்து ஏப்ரல் ப ஐ மீன் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதியிலேருந்து இங்கே வந்து பெருமழை பெய்ய போகுது, வடசென்னை அப்படியே மூழ்கிடும் அப்படிங்கிற
இல்ல இல்ல அதை கேட்கணும்னு தான் நினைச்சேன். வட சென்னை மூழ்கிடும், கடலை சுற்றி இருக்கிற மா
அப்படி அது அதெல்லாம் அப்படிலாம் நடக்க போகிறதாக எனக்கு தெரியல.
அது ஏன் சார் அப்புறம் ஏன் சார் அந்த மாதிரி சொல்றாங்க?
அதை அது ஒரு பரபரப்பு செய்திக்காக எல்லாரும் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
மேப் போட்டெல்லாம் காமிக்கிறாங்களே சார்.
எல்லாம் அது மாதிரிலாம் நிகழ்வதற்கு வாய்ப்பு இல்லை, நிச்சயமாக இல்லை.
வாய்ப்பு இல்ல. சரி.
இன்னும் என்னுடைய நண்பர் இன்னொரு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஜோதிட அடிப்படையில் வானிலை சொல்பவர்.
ஓஹோ. ம்.
அவர் சொல்வது பெரும்பாலும் உண்மையாக நடந்து கொண்டிருக்கிறது, அதையும் மறுக்க முடியாது.
கண்டிப்பா.
அவர் வந்து ஆகஸ்ட் இருபது இருபத்தஞ்சு இந்த தேதிக்குள்ளார இதில் வந்து அந்த நீலகிரி மலைப்பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படும் சொல்லியிருக்கார்.
ம்.
பெருமழை பெய்யும், நிலச்சரிவு ஏற்படும் சொல்லியிருக்கார்.
சோ அப்ப இங்க நடந்தது அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல சார். வயநாட்டுல நடக்க போறது அவருக்கு தெரிஞ்சிருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், அதை அவர் ஒரு வருடத்திற்கு முன்னதாகவே சொன்னதாக அவர் இப்போது சொல்கிறார்.
அவர் சொன்னாரா? ஓகே.
அவர் சொல்லியிருக்கார் தான். அவர் பேர் ராமச்சந்திரன்.
ஓகே.
அவர் அவர் ஆனால் வந்து அந்த ஆகஸ்ட் மாதம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளார அதே போல் ஒரு கனமழை பெய்யும், நிலச்சரிவு ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கு நம்மால் சொல்லும் அளவிற்கு வானிலை அறிவியல் வளர்ச்சி அடையவில்லை.
இதையே இதை இந்த காரணம்
சரி, நீங்க அதுல தான் சார் ஒர்க் பண்ணிருக்கீங்க, நீங்க அப்படி சொல்றீங்களே.
வள உண்மையை சொல்லித்தானே ஆகணும். வளர்ச்சி அடையலைன்னா வளர்ச்சி அடையலைன்னு தான் சொல்ல முடியும் இல்லையா?
கண்டிப்பா.
அதுக்காக நம்ம வந்து
இல்ல மக்கள் எல்லாம் அதை நம்பி தானே, ஓ அவங்க சொல் நீங்க சொல்றது கரெக்ட்னு தானே எடுத்துட்டு இருப்பாங்க.
ஏ அது அதுதான் இங்கே நம்ம வந்து வானிலை முன்னெச்சரிக்கைகள் வந்து இன்றிலிருந்து இரண்டு நாட்களுக்கு உள்ள வானிலை முன்னெச்சரிக்கையை தான் இந்திய வானிலை ஆய்வுத்துறை சொல்லுகிறது.
ம். சொல்ல முடியும். ஆஹா.
அதுலேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னொரு ஒரு மூணு நாள், ஆக மொத்தம் அஞ்சு நாளைக்கு தான் சொல்ல முடியும். இந்த அஞ்சு நாளைக்கு அப்புறம் உள்ள வானிலையை பற்றியெல்லாம் யா உலகத்தில் யாராலையும் சொல்ல முடியாது.
ஓ.
ஆனால் இன்றைக்கு வந்து உலகம் முழு
ம். அப்புறம் எப்படி சார் தொடர்ந்து பத்து நாட்களுக்கு மழை இருக்கும், பள்ளிகள் எல்லாம் விடுமுறை அப்படி அப்பதெல்லாம் சொல்றாங்களே, அதை எப்படி சொல்றாங்க?
வானிலை ஆய்வுத்துறை இதை சொல்லவில்லை.
ம்.
இன்னைக்கு வந்து ஏராளமான தனியார் வானிலை ஆர்வலர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க. அவங்க ஏன் சொல்றாங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு.
ஓகே.
நான் அதை சொல்றேன்.
ம்.
அதாவது இன்றைக்கு வானிலை முன்னறிவிப்புகள் எல்லாம் கணினி அடிப்படையில் தான் தரப்படுகிறது.
கண்டிப்பா.
ஸோ கணினி வந்து பத்து நாட்களுக்கான வானிலை முன்னெச்சரிக்கையை தருகிறது.
ம்.
சில ஐரோப்பிய வானிலை ஆய்வுக்கூடங்கள் வந்து ஒரு மாதம், ரெண்டு மாதம், எட்டு மாதம் வரைக்கும் கூட அப்படியே அந்த கணினியை ரன் பண்ணி சொல்லுது.
ம். ம். சரி.
ஆனால் ஏழு நாட்களுக்கு பிறகு அந்த ஃபோர்காஸ்ட், கணினி தருகிற அந்த ஃபோர்காஸ்டில் சுமார் எண்பது சதவீதம் தவறு இருக்கும் அப்படிங்கிறதையும் சேர்த்து தான் சொல்கிறாங்க.
ஓ.
அது எண்பது சதவீதம் அவன் எண்பது சதவீதம் தவறு இருக்குங்கிறதுனால இந்திய வானிலை ஆய்வுத்துறை அதை சொல்றது இல்லை.
இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், அந்த மாதிரி.
பாக்கி பேர்லாம் எல்லாரும் அதை பார்த்து பார்த்து சொல்றாங்க.
சரி சார், இப்ப நீலகிரியில இந்த ஆகஸ்ட் மாசத்துல வந்து ஒரு நிலச்சரிவு ஏற்படும் அப்படிங்கிறத வந்துட்டு தெரிஞ்சிருச்சு. சோ வந்து யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காரு நீலகிரியில என்ன மாதிரியான நிலவரங்கள் இருக்கும் மழை பெய்தால்.
யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு. நீலகிரி பகுதி மலைப்பகுதிகளிலிருந்து இந்த தென்மேற்கு பருவமழை காலத்திலும் கொடைக்கானல் மலைப்பகுதிகள் வந்து
சார் அங்கெல்லாம் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கு. இப்ப கொடைக்கானல்லாம் போனா ஒரு ஒரு மணி நேரம் மழை பெய்யும், அதுக்கப்புறம் வெயில் அடிக்கும். ஒரு மணி நேரம் மழை பெய்யும், அதுக்கப்புறம் வெயில் அடிக்கும்.
அது வந்து தொடர்ந்துன்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்?
இல்ல சார், இருபத்தி நாலு மணி நேரம் இல்ல, அந்த ஒரு நாள், ஒரு நாள்ல.
தொடர்ந்துனா இருபத்தி நாலு மணி நேரம் பேஞ்சிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அப்படி பேஞ்சா அப்படி பேஞ்சா தானே நிலச்சரிவுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது.
ஆ. ம், ம்.
விட்டு விட்டு பெய்யும் போது அப்படியெல்லாம் வாய்ப்பெல்லாம் கிடையாது.
ஓகே.
இந்த கொடைக்கானல் பகுதிகளில் அந்த தென் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதத்தில்
ம்.
அங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன பகுதியில் ஒரு பெரிய பெரிய பாறையாக வந்து தும் தும் ரோட்டில் விழுந்தாலே வந்து ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு வந்து போக்குவரத்து வந்து பாதிக்கப்படும். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டா அல்லது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டா எனக்கு தெரியல, என் நினைவு வர மாட்டேங்குது.
ம்.
அப்போ கெட்டி அப்படின்னு நீலகிரி பகுதியில் ஒரு பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டது.
நீலகிரி. ம்.
அந்த சமயத்தில் கெட்டியில் எண்பது சென்டிமீட்டர் மழை பெய்ததாக தக தகவல்கள் வந்து நமக்கு சொல்லுகின்றன.
தகவல். ஆ. ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் மழை பெய்யும் போது நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் மேற்கு பகுதி, அதாவது அரபிக்கடலிலிருந்து வருகின்ற காற்று எந்த பகுதியில் வந்து படுகிறதோ அது மேற்கு பகுதி இல்லையா, அந்த பகுதியில தான் அதிகமாக நிலச்சரிவுக்கான வாய்ப்பு இந்த இந்த நேரத்தில் இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம கெட்டியெல்லாம் சொல்கிறோம்ல, இது வந்து கிழக்கு பகுதியில் இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த பகுதியில் மழை பெய்வதற்கு அங்கே இருக்க மழை வந்து இன்னும் மலைக்கு மேலே உச்சியில் பெய்யுது, இந்த பக்கத்தில் வ தண்ணீர் வழிந்து ஓடும்போது தான் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாகவே இந்த தென்மேற்கு பருவமழை காலத்தில் அந்த கேரள பகுதிகளில் மழை பெய்யும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னாக்க அதை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் இன்றைக்கி எங்களுடைய வானிலை முன்னெச்சரிக்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் அவங்க போட்டிருப்பாங்க, trough of low pressure exist from Gujarat to South Kerala coast.
ம். ம்.
So இது வந்து காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று குஜராத்திலிருந்து கேரள தெற்கு கேரள கடற்கரை வரை இது இது வந்து இந்த நாலு மாதமும் டெய்லி இருக்கும்,
கேரளா நார்த் கோஸ்ட். ம். ம். ஸோ இந்த ஃபோர் மந்த்ஸ் தொடர்ந்து இருக்கும்.
தொடர்ந்து இருக்கும்.
ஓகே.
அது என்னைக்காவது எப்பயாவது ஒரு தடவை இல்லாமல் போச்சு அப்படின்னா சுத்தமாக சவுத் இந்தியாவில் எங்கேயுமே மழை பெய்யாது, Except Madras எக்ஸப்ட் மெட்ராஸ்.
Okay sir. ம்.
இந்த இது வந்து ஒரு semi permanent feature of
ம்.
south west monsoon.
ம்.
இப்போ இந்த இது வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்ட அந்த சமயத்தில் கூட அதை போன்ற ஒரு ட்ரஃப் ஆஃப் லோ ப்ரெஷர் இருந்தது.
ஓகே.
அரபிக்கடலின் மத்திய பகுதியில் காற்றின் வேகம் அதிகமாக இருந்தது, ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
ம். ம்.
கடற்கரையோர பகுதியில் அது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஆயிடுச்சு. ஸோ அங்கேருந்து வேகமாக வந்த காற்று இந்த கடற்கரையோர பகுதிக்கிட்ட வந்து ஸ்லோவாச்சு பாருங்க. அப்போ இதை வந்து ஆங்கிலத்தில் வந்து வெலாசிட்டி கன்வர்ஜென்ஸ் அப்படிம்பாங்க.
ம். ம்.
ஒரு சிக்னலில் ரெட்ல சிக்னல் வேணும்னா அந்த இடத்துல நிறைய வெஹிக்கிள் வந்து நிற்கிதுல்ல, அதே போல் இதை நம்ம இமேஜின் பண்ணிக்கணும். ஸோ அதனால அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அதிக மழை, அந்த என்டையர் கோஸ்ட் ஃபுல்லாக பெய்யாமல் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஏன் மழை பெய்கிறது அப்படின்னா அதுக்கு இது மாதிரி இதுதான் காரணம். அந்த இடத்திற்கு ஜஸ்ட் டெட் வெஸ்டில் சென்ட்ரல் அரேபியன் சீல வந்து காற்றின் வேகம் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர், அதே கடலோர பகுதிகளில் இருபத்தஞ்சு கிலோமீட்டர். ஸோ வேகமாக வருகின்ற காற்று அங்கே வந்து குவிய தொடங்குகிறது.
ம்.
அந்த குவிய தொடங்குகிற ஒரு இடத்துல இப்படி கூச்சோன்னா அது ஹைட் மேலே போகும் தானே, அப்போ அது மேகமாக உருவாகி மழை பெய்கிறது.
Okay sir. Okay.
So இந்த ஃபீச்சர் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னாக்க இந்த ஸ்ட்ரஃப் ஆஃப் லோ ப்ரெஷர் வந்து கேரள கடற்கரையோரமும் கர்நாடக கடற்கரையோரமும் வலுவாக இருக்கிறது என்றால் அந்த சமயத்தில் நீலகிரி மலை பகுதிகளில் கனமழை பெய்யும் அப்படிங்கிற வானிலை முன்னெச்சரிக்கை பொதுவாக வழங்கப்படும்.
ம். இப்போ எல்லா இடங்களையுமே பரவலா பேசிட்டு இருக்கிறது இரண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள சென்னை வந்து தண்ணிக்குள்ள மூழ்கிடும் அப்படின்னு தான் பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசக்கூடியதற்கு காரணம் என்ன? அந்த சென்னை சுற்றி இருக்க, கடலை சுற்றி இருக்க மாவட்டங்கள், அந்த ஊர் குட்டி குட்டி ஊரெல்லாம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க, நீரால நிரம்பிரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்? ஏன் திடீர்னு இந்த பேச்சு வந்தது?
இது திடீர்னு இல்லை, ரொம்ப நாளாக இருக்குது.
ஓகே.
இது இது எப்போலேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்டாக்க, இந்த அல்கோர் அப்படின்னு ஒரு வைஸ் பிரசிடென்ட் இருந்தார் அமெரிக்காவில்.
ம். ம்.
இவர் வந்து ஒரு கிளைமேட் சேஞ்ச் பற்றி ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் பண்ணார், இன்விசிபிள் ட்ரூத் அப்படிங்கிற பேரில்.
ஆஹா. ம்.
அந்த பவர் பாயிண்ட்டையே அப்படியே ஒரு படமாக எடுத்தாங்க.
ம்.
அது ஒரு அது அவார்டெல்லாம் வாங்கிச்சு அந்த படம்.
ம்.
அந்த படம் இந்தியாவில எல்லாமும் வந்து இது பண்ணி போட்டு காமிச்சாங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு அந்த சமயத்தில். அப்போ தான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து பாம்பேயில் தொண்ணூறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சு பெரு வெள்ளக்காடாச்சு.
ம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சா அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி அஞ்சு, எஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சு தான். ஸோ அந்த சமயத்தில் மெட்ராஸ்லேயும் மழை பெஞ்சுது, தமிழ்நாட்டிலையும் பயங்கர மழை பெஞ்சுது ரெண்டாயிரத்தி அஞ்சில். ஸோ அதற்கு அடுத்த வருஷம் தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இந்த கிளைமேட் சேஞ்ச் பற்றி தான் பள்ளிக்கூடங்களெல்லாம் வந்து எக்ஸிபிஷன்.
ஓகே.
ஸோ இந்த இன்விசிபிள் ட்ரூத் படத்தை ஒரு பள்ளிக்கூடத்துலேருந்து வாங்கி ஒரு அதை வந்து தாங்கள் ஸ்கூலில் போட்டு காமிச்சாங்க. அங்கே எக்ஸிபிஷனுக்கு வரவங்களுக்கு எல்லாம் அரை மணி நேரம் உட்காந்து ஒரு கிளாஸ் ரூமில் அந்த படத்தை அவங்க போட்டு காமிச்சாங்க.
ஓகே.
இது இந்த படத்தை நாங்கள் பார்க்கல, வானிலை ஆய்வுத்துறையில் ஒரு வேலை செய்கிற நாங்கள் பார்க்கலங்கிறதுனால நாங்கள் இங்கேருந்து ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு பத்து பேர் அங்கே போனோம்.
ம்.
அந்த பள்ளிக்கூடத்திற்கு போனோம், மண்ணிவாக்கத்தில் இருக்குது.
ம்.
அந்த பள்ளிக்கூடத்தில் போய் நாங்கள் அந்த படத்தை பார்த்துட்டு வந்தோம்.
ம்.
அப்பேலேருந்து இந்த கடல் மட்டம் உயரப்போகிறது, அதனால கடற்கரையோர மாவட்டங்கள்லாம் மூழ்க போகிறது அப்படிங்கிறது வந்து பேச்சு இருந்துக்கிட்டே இருக்குது.
ஆ. ம்.
இது ஏன் இருக்கு, இது இப்படி சொல்கிறாங்கன்னா காலநிலை மாற்றத்தின் காரணமாக, கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங், புவி வெப்பமயமாதல் ஆகின்றது அப்படிங்கிற காரணத்தினால கடல் வெப்பநிலை உயர்கிறது.
ம்.
இந்த வெப்பநிலை உயரும்போது இமயமலையில் இருக்கிற பனிப்பாறைகள்லாம் உருகும், அண்டார்டிகாவில் இருக்கிற பனிப்பாறைகள்லாம் உருகும். அந்த பனிப்பாறைகள் இருக்கிற தண்ணீர் எல்லாமும் இந்த கடலில் வந்து இதுவாகும். பெருமழை பெய்யக்கூடும். அந்த பெருமழையெல்லாம் ஓடி வந்து கடலில் தான் சேரும். அதனால் கடல் நீர்மட்டம் உயரும்.
சரி சார்.
அது வந்து கம்ப்யூட்டரில் போட்டு அது ஒரு சென்டிமீட்டர் உயர்ந்ததுன்னா எந்த பகுதியெல்லாம் வந்து நீரில் மூழ்கும், பத்து சென்டிமீட்டர் போச்சுன்னா எந்த பகுதியெல்லாம் முழுகும், ஒரு மீட்டர் உயர்ந்ததுன்னா எந்த பகுதியெல்லாம் முழுகும்.
ம்.
ஸோ ஒரு சென்டிமீட்டர் உயரத்துக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ஆயிருக்கு அப்படின்னாக்க ஒரு மீட்டர் உயரத்துக்கு எவ்வளோ வருஷம் ஆகும், ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் ஆகும்னு கண்டுபிடிச்சிருக்கு கம்ப்யூட்டர்.
ம். ஓ.
ஸோ அந்த ரெண்டாயிரத்தி அப்போ ஒரு மீட்டர் உயர்ந்ததுன்னா எந்த பகுதியெல்லாம் முழுகும் அப்படின்னு கம்ப்யூட்டர் கேட்டால் கம்ப்யூட்டர் வந்து ஒரு ஒரு கிராஃபில் ஒரு ஷேப் பண்ணி ஷே ஷேடு பண்ணி காமிக்கும்.
ம்.
அப்போ மெட்ராஸ் முழுகும், கோடியக்கரை முழுகும், வேதாரண்யம் முழுகும்லாம் காமிக்குது.
சரி.
இதை வைத்து தான் சொல்கிறோம்.
ம்.
ஆனால் இது ஒரு உடனடியாக நட நடக்கின்ற ஒரு ப்ராசஸ் இல்லை, இது மிகவும் மெதுவாக நடக்கின்ற ஒரு ப்ராசஸ்.
ஆ. ஓகே. ஓகே சார், அது ஓகே சார். இப்போ மழை வந்தது, நம்ம மழை பெய்தது சென்னையில, வேளச்சேரி, வட சென்னை சில இடங்கள் வந்து தண்ணிக்குள்ள மூழ்குச்சு. அதுக்கு என்ன காரணம்?
நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முதல் தண்ணிக்குள்ளார முழுகிறதுக்கு காரணத்தை வானிலையாளர் எப்படி சொல்ல முடியும்?
ஆமா, டிசம்பர் மாசம். ஆ. ம்.
சோ இந்த இடத்துல மட்டும் எவ்வளவு ஆஹ் இந்த இடத்துல மட்டும் மழை ஏன் மழை தண்ணி அதிகமா வரும், மழை பெய்தது காரணம்?
மழை ஏன் பெய்ததுங்கிறதுக்கு மழை ஏன் பெய்தது அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிறேன்.
ஆஹ்
அது வந்து ஒரு அந்த மிக்ஜாம் அப்படின்ற அந்த புயல், மிக்ஜாம் புயல் தான்.
மிக்ஜா புயல். ம்.
ஆனால் அது அது சென்னைக்கு அருகே வரும்போது அது புயலாக இருக்கலை, அது ஒரு டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷனாக இருக்குது இருந்தது.
ம்.
அதுக்கப்புறமா தான் அது புயலாகி ஆந்திராவில் போய் கரையை கடந்தது.
ஓகே.
சென்னையிலிருந்து எழுபது முதல் நூறு கிலோமீட்டர் தூரத்தில் அந்த டீப் டிப்ரெஷன் அல்லது டிப்ரெஷன் இருந்தது.
ம். ம்.
அந்த காற்று சுழற்சியின் காரணமாக இந்த எழுபது கிலோமீட்டர் தானே அந்த டிஸ்டன்ஸு, அது வந்து பெருமழையை இங்கே வந்து பெய்தது.
ம்.
இது இதுதான் முதல் முறை இல்லை, இதுக்கு முன்னாடி எல்லாமும் நடந்திருக்கு. அப்பெல்லாமும் வெள்ளம் வந்தது. அதெல்லாம் இவ்வளவு க மக்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் வந்து அது மீடியாக்கள் வந்து கொண்டு போய் சேர்க்கல. நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி ஒரு பெருமழை பெய்தது.
ம்.
ஒரே நாளில் முப்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர் மழை. மெட்ராஸ் ஃபுல்லாக வெள்ளக்காடு. எத்தனை பேருக்கு நினைவு இருக்கிறது? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஐந்தில் நான் பெருமழை பெய்ததுன்னு சொல்கிறேன்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பெருமழை பெய்தது. ரெண்டு நாளைக்கு ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழை பெஞ்சது அந்த அந்த பீரியடில்.
ஆமா சார். ஆமா.
அதே மாதிரி இந்த இதுலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் ரெண்டு மிக்ஜாம் புயல் இன்னும் புயலாகவில்லை, டிப்ரெஷன் டீப் டிப்ரெஷன் ஸ்டேஜில் தான் இருக்குது.
ம். ம்.
ஆனால் சென்னைக்கு அருகே எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் கடலை மையம் கொண்டிருந்தது. அந்த காற்று, அந்த அந்த டிப்ரெஷன் டீப் டிப்ரெஷனோடு தொடர்புடைய அந்த காற்று சுழற்சி இருக்கு இல்லையா, அது கடல்லேருந்து மாய்ச்சரை கொண்டு வந்து இங்கே வந்து கடை கரையில் வந்து சேர்க்குது. கரையில் இருக்கிற பில்டிங்ஸு அதெல்லாம் அந்த ஃப்ரிக்ஷன் இருக்கே, அந்த ஃப்ரிக்ஷன்னால் அந்த அதை அந்த தடுக்கப்படுகிறது அந்த காற்று. அதோடு இல்லாமல் அந்த காற்று இப்படி சேஞ்சு டைரக்ஷன் சேஞ்ச் ஆகுது, இந்த சுழற்சி காரணமாக டைரக்ஷன் சேஞ்ச் ஆகுது. ஸோ இது ஒரு வெலாசிட்டி கன்வர்ஜென்ஸ், இது ஃப்ரிக்ஷனல் கன்வர்ஜென்ஸ் எல்லாம் சேர்ந்து அன்றைக்கி வந்து மழை பெய்தது. இருபத்தி மூணு சென்டிமீட்டர் தான் அதிகபட்ச மழை. ஆனால் இரண்டு நாட்களாக மொத்தம் எவ்வளோ, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் எவ்வளோ பெய்யுதுன்னா அது நாற்பத்தாறு சென்டிமீட்டர் கிட்ட வருது.
நாற்பத்தெட்டு. ம். ம். ம்.
அன்றைய தினம் அதற்கு முன்னால் பெய்த மழையின் காரணமாக பக்கிங்ஹாம் கெனாலில் வந்து கெனால் ஃபுல்லாக வழிஞ்சு ஓடுற அளவுக்கு தண்ணி ஓடுது பக்கிங்ஹாம் கெனால். நான் அந்த அளவுக்கு பக்கிங்ஹாம் கெனாலில் தண்ணி ஓடி பார்த்ததே இல்லை இவ்வளோ என்னுடைய இத்தனை ஆண்டுகால அனுபவத்தில்.
ம்.
இந்த சென்னை கார்பரேஷன் பில்டிங் இருக்கு இல்லையா, அங்கே தேங்குற தண்ணியெல்லாம் அந்த பக்கிங்ஹாம் கெனால்குள்ளார தான் போகணும்.
ம்.
ஆனால் பக்கிங்ஹாம் கெனாலில் ஏற்கனவே தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருக்கனால இந்த தண்ணி போ அதுக்குள்ளார போக முடியல. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாளைக்கு அந்த இடத்துல தண்ணி தேங்கி நின்னுது. அங்கேருந்து பூந்தமல்லி ஹை ரோட்டில் ரிப்பன் பில்டிங்ஸ் இருக்கிற இடத்துல இருந்து பழைய நடராஜா தேட்டர் அப்படின்னு சொல்கிற தமிழ்நாடு ஹஜ் பில்டிங் இப்போ இருக்குது. அந்த ரோடு வரைக்கும் இடுப்பளவிற்கு தண்ணி.
ஆமா சார்.
கிட்டத்தட்ட நான்கு நாட்களுக்கு மேல் அங்கே இடத்த தண்ணி. ஏன்னா பக்கிங்ஹாம் கெனால் ட்ரைன் ஆனாதான் அதில் போய் தண்ணி விழ முடியும், இல்லாட்டா விழாது.
ம். ம்.
அதே போல் தான் பெருங்குடியில் அந்த தண்ணியெல்லாம் ஓடி போய் அந்த பக்கிங்ஹாம் கெனாலில் வேணும். பக்கிங்ஹாம் கெனால் ஆல்ரெடி ஃபுல்லாக இருக்குது. ஸோ பெருங்குடி ரோடு முழுக்க வந்து ஹிப் அளவுக்கு தண்ணி நிற்கிது.
தண்ணி. ம்.
ஸோ இது வந்து நம்ம அரசு வந்து இந்த மாரி மழை பெஞ்சுன்னா அந்த தண்ணீரை வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் மூலமாக வடிய செய்வதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலையா அப்படின்னாக்கா அதுவும் தவறு.
ஏதோ கட்டியிருக்கேன்னு தானே சார் சொல்றாங்க. ஆ.
ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து எடுக்கிற எடுக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சில் பெருவெள்ளம் ஏற்பட்ட போது அந்த ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் நெட்வொர்க்கை வந்து ஆரம்பித்தாங்க. அப்பையிலேருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம தெருவில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஓடணும், அது ஒரு பெரிய கெனாலில் போய் விழணும்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த பெரிய கெனாலிருந்து அது வந்து ஓட்டேரி நல்லா, கூவம், அடையாறு, பக்கிங்ஹாம் கெனால் வழியாக கடலுக்கு போகணும்.
ஆமா.
எங்கேயாவது ஒரு இடத்துல ஃபுல்லாகி போகல அப்படின்னா தண்ணி தேங்கி இருக்கத்தான் இருக்கும். அன்று அதுதான் நிகழ்ந்தது. என்ன செய்யணும் அப்படின்னா பக்கிங்ஹாம் கெனால் வந்து தண்ணி ஓடுற அளவுக்கு தூர் வாரணும், கூவத்தை தூர் வாரணும், அடையாறை தூர் வாரணும்.
ம். ம்.
நீங்கள் நம்ம கிட்டத்தட்ட இதுக்கு ஆயிரம் கோடி அதுக்கு ஆயிரம் கோடி செலவழிச்சிருக்கிறோம். அப்போ கூட தண்ணி போக மாட்டேங்கிறது, சாக்கடை தான் போகுது.
ஸோ எல்லாத்தையும் தூர்வாருனா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராதுன்னு சொல்றீங்க.
பிரச்சனைகள் வராது. ஆமாம்,
ஓகே சார், இந்த மாதிரி நிறைய தகவல்கள் மக்களுக்கு சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
நன்றி.